இப்போ வந்து சாதனை எதையாவது சாதிக்கணும் அப்படின்னா சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டை கட்டுறதும் கல்யாணத்தை பண்ணுறதும் இதெல்லாம் ஒரு சாதனை கிடையாது. நீ வீட்டை கட்டுறன்னா அது உன்னுடைய நலனுக்காக கட்டுற, உன் சுயநலனுக்காக கட்டுற, உன் குடும்பம் அதோட முடிஞ்சு போச்சு. ஆனால் சாதனைன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகில் சாதனை என்றால் எதுன்னா, உன்னால் உனக்கு தெரியாதவங்க கூட பயன்படுறாங்களா. இப்போ ஒரு டாக்டர் இருக்கார், அவருடைய அது ஒரு சாதனை. ஏன்னா அவரால் பல பேர், அது அவங்க குடும்ப உறவாக இல்லாமல், அந்த டாக்டரோட குடும்பம் மட்டும் இல்லாமல் மற்றவங்களும் பயன்பெறுகிறார்கள். அதுபோல் ஒரு இன்ஜினியர் இருக்கார். அவர் வந்து அவருக்கு மட்டுமா வீடு கட்டிப்பார்? அவர்கிட்ட வர்ற, அதாவது எனக்கு ஒரு வீடு கட்டித்தாங்கன்னு யார் வேணாலும் அவர்கிட்ட வந்து கேட்கலாம். அப்போ அது வந்து சாதனை. எல்லோருக்கும் பயன்பட வேண்டும். நீ எல்லோருக்கும் பயன்படுகிறாயா? உன் குடும்பத்துக்கு மட்டும் நீ பயன்படுறன்னா அது வந்து ஒரு குடும்ப சாதனை. நீ எல்லோருக்கும் அதையும் தாண்டி என்னால் வந்து நிறைய பேர் பயன்பெறுகிறார்கள். இப்போ ஒரு ஓவியர் ஓவியம் வரைகிறாரு, பல பேருக்கு அதை விற்பனை செய்கிறாரு. அப்போ அவர் வந்து எல்லாருக்கும் இவருடைய சாதனை என்பது ஒரு ஓவியரின் சாதனை. அவருடைய ஓவியம் எல்லாத்துக்கும் போகுது, கேட்குறவங்களுக்கெல்லாம் வரைஞ்சி கொடுக்குறாரு அப்படின்னா அதன் மூலம் அவர் பணம் வாங்கிக்கிறாரு. இருந்தாலும் அவரால் நிறைய பேர் பயன்பெறுகிறார்கள். அவர்கள் குடும்பம் தாண்டி பலரும் பெறுகிறார்கள். இதுதான் வந்து இது ஒரு சாதனை. சில சாதனை என்பது நம்ம குடும்பம் மட்டும்தான் பயன்படும். நீ வீடு கட்டுறாங்கிறது ஒரு குடும்ப சாதனை. அப்புறம் ஒரு உன் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணுறங்கிறது ஒரு குடும்ப சாதனை. ஆனால் வந்து ஒரு டெய்லர் வந்து துணி தைக்கிறார்ல, கேட்குறவங்களுக்கெல்லாம் தைச்சி கொடுக்குறாரு அப்படின்னா அவர் குடும்பத்துக்கு மட்டும் தைக்க மாட்டார், எல்லாத்துக்கும் தைச்சி கொடுப்பார். அப்போ அது வந்து ஒரு குடும்பம் தாண்டிய ஒரு சாதனை. இந்த மாதிரி ரெண்டு சாதனைகள் இருக்குது. அது மாதிரி ஒரு மளிகை கடைக்காரர் வியாபாரம் பண்ணுறாரு, கேட்குறவங்களுக்கு மளிகை பொருளை விற்பனை பண்ணுறாரு. அப்போ அது ஒரு சேவை தானே. விரும்பிய பொருளை காசு கொடுத்து நம்ம வாங்குகிறோம், அவர் கஷ்டப்பட்டு அங்கே வர வச்சு விற்கிறாரு அப்படின்னா அப்போ இது குடும்பம் தாண்டிய ஒரு சாதனையாக இருக்குது. குடும்ப சாதனை, குடும்பம் தாண்டிய ஒரு சாதனை. அது இந்த மாதிரி ரெண்டு வகையான சாதனை. ஒரு ஆசிரியர் கல்வி கற்றுக் கொடுக்குறாரு. அவர் என்ன, அவர் பிள்ளைகளுக்கு மட்டுமா கல்வி கற்றுக் கொடுப்பார்? அந்த பள்ளிக்கூடத்தில் யார் எல்லாருமே வருவாங்க, எல்லாத்துக்குமே கல்வி கற்றுக் கொடுப்பார். அப்போ அது குடும்பம் என்கிற எல்லை தாண்டிய ஒரு சாதனையாக இருக்கிறது. ஆனால் அதே ஆசிரியர் வந்து சம்பளம் வாங்கிட்டு தனக்குன்னு ஒரு வீட்டை கட்டுறாருன்னா அது குடும்ப சாதனை. அப்போ ரெண்டு சாதனையை வந்து சரியாக புரிஞ்சுக்கணும். எது சாதனை? ரெண்டு விதமான சாதனை நம்ம இந்த ஊருக்கும் செய்யணும். ஊருக்கு செஞ்சால் தான் நாம் நமக்கு செய்ய முடியும். ஒரு மருத்துவர் வந்து இந்த மக்களுக்கு சேவை செய்தால் தான் அதில் வர்ற வருமானத்தை வச்சு அவர் குடும்பத்துக்கு தேவையானதை செய்ய முடியும். அப்போ குடும்ப சாதனை நிகழ்த்துவதற்கு நீ பிறருக்கும் சேவை செய்ய வேண்டும். உனது குடும்பத்திற்கு சேவை செய்ய வேண்டுமென்றால் நீ பிறருக்கும் சேவை செய்ய வேண்டும். பிறருக்கு சேவை செய்வதன் மூலமாக உனக்கு ஊதியம் கிடைக்கிறது. ஒரு ஊதியம், அந்த ஊதியத்தை வச்சு உன் குடும்பத்துக்கு நீ சேவை பண்ணணும். இந்த மாதிரி சாதனை ரெண்டு வகையில் இருக்குது.